அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, உறவினர்களே, முக்கியமான ஒரு வீடியோ. இந்த வீடியோவை முழுமையாக நம்ம கேட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் இதை பதிவு செய்வோம், ஷேர் செய்வோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நம்முடைய சாஜிதீன் மதரசா உடைய கட்டட நிதிக்காக வேண்டி காசு வசூலிப்பு திட்டம் அமைச்சு எல்லார்ட்டையும் இதனுடைய முக்கியத்துவத்தை தெரியப்படுத்தி காசு வசூலிக்க ஆரம்பித்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இதனுடைய கட்டட நிதி உதவி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சாஜிதீன் மதரசா பக்கத்திலேயே அல்ஹம்துலில்லாஹ் 300 மேற்கரையே உள்ள ஒரு முக்கியம் பெரிய ஒரு பில்டிங் அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து நம்முடைய வருங்கால சமுதாயத்துக்கும் மதரசா மாணவ மாணவிகளுக்கும் நம்முடைய எந்தெந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் உம்மத்துக்கு ஏற்பாடு செய்கிறோமோ அல்ஹம்துலில்லாஹ், இது மதரசாவுடைய அமல் அந்த இடத்துல அல்ஹம்துலில்லாஹ் ஒரு தொழுகக்கூடிய ஒரு மஸ்ஜிதாகவும் அமையும் இன்ஷா அல்லாஹ். அதே போல் நம்மளுடைய உம்ரா நிகழ்ச்சி, ஹஜ்ஜுடைய ஏற்பாடு, மக்களுடைய உதவி, நிக்காஹுடைய ஏற்பாடு, நிக்காஹுடைய அதனுடைய கணவன் மனைவியுடைய ஜோடி பொருத்தம் அமைகிறது, இப்படி எல்லா முயற்சியும் அல்ஹம்துலில்லாஹ்னு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம் உம்மத்துக்கு. அதே போல் சில கணவன் மனைவியுடைய பிரச்சனையும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு அந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு ஒன்று சேர்த்து வைக்கக்கூடிய ப்ரோக்ராம். அதே போல் அல்ஹம்துலில்லாஹ் மதரசா மாணவர்களுக்காக வேண்டியும் அவங்க ஹாலிடே ஒரு ஒர்க் ஹவுஸ் மோட்ல போய் அவங்க தங்கி அங்கே எக்ஸ்ட்ரா தீனுடைய ஆக்டிவிட்டீஸ் மதரசா மாதிரி தங்கி எக்ஸ்ட்ரா தீனுடைய ஆக்டிவிட்டீஸ் கற்றுக்கிறதுக்காக வேண்டியும் ஒரு சில வீடு கிளாம் ஆஃப் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அங்கே வந்து ஃபேமிலியும் போய் என்ஜாய் பண்ணுற மாதிரியும் அந்த அமைப்பு இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் நம்முடைய உம்மத்துக்கு ஜனாசா ப்ராஜெக்ட் ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறோம். அது ஒன்றும் ஆக்டிவேட் பண்ணாத முறையில் இருக்குதுன்னு சொன்னாக்கா இப்போ தற்போதைக்கு 1500 யூரோ நம்முடைய மதரசாக்காக வேண்டி வாடகையில் போயிட்டு இருக்கிறதுனால அந்த ஜனாசா ப்ராஜெக்ட் கொஞ்சம் தாமதமாக பெண்டிங்கில் இருக்குது. அதே போல் நம்முடைய ஆன்லைன் கிளாஸ் மாணவ மாணவிகளுக்கு, வயசான வயசு பிள்ளைங்களுக்கு பிரெஞ்சு மொழியில் அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுடைய மார்க்கத்துடைய மோட்டிவேஷன், இல்முடைய கிளாஸ், இப்படிப்பட்ட வகுப்பும் அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு நடந்துட்டு இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே சிறப்பான முறையில் செய்யறதுக்கு நம்மளுக்கு இந்த பில்டிங் ரொம்ப அவசியம். அதற்கு தேவையான வசூலிப்பு திட்டம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அல்ஹம்துலில்லாஹ் 2 லட்சத்துக்கு நெருக்கமான முறையில் வசூலிச்சோம். இன்னும் 2,80,000 யூரோ தேவைப்படுது. அதுக்கு தேவையான டிலே கேட்டிருந்தோம் நோன்பு வரைக்கும். ஆனால் அவங்க வந்து இந்த மாதம் ஜனவரி கடைசிக்குள்ளே நீங்கள் முடிக்க பாருங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. அதற்கு தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இப்போ ஒரு இக்கட்டான ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையில இந்த வீடியோ பதிவு செஞ்சு உங்களுடைய இந்த டொனேஷனை அல்லாஹ்க்காக வேண்டி, இது நம்மளுடைய சந்ததிக்காக வேண்டி, நம்மளுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி, நம்மளுடைய வருங்காலத்துக்காக வேண்டி, நம்மளுடைய மக்களுக்கு உம்மத்துக்காக வேண்டி அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய முயற்சிகளை கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய டொனேஷன் பார்ட்டிசிபேஷனை கொடுங்க. ஒரு ஒரு குடும்பமும் ஒரு 500 யூரோ கொடுத்தோம்னு சொன்னாக்கா இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப மிகவும் ரொம்ப குயிக்கான முறையில் சக்ஸஸ் ஆகும். அப்படியே உங்களுக்கு கஷ்டமா இருந்தால் எவ்வளோ உங்களுக்கு முடியுமோ அதை கொடுங்க இன்ஷா அல்லாஹ். மேற்கொண்டு இந்த முக்கியமான வீடியோ பதிவு செய்யறதுக்கு காரணம் உங்களுடைய கடன் உதவி தேவைப்படுது. உங்களுடைய கடன் ஒரு ஒரு குடும்பமும் ஒரு 1000மோ 2000மோ 3000மோ எவ்வளவு உங்களால் கடன் கொடுக்க முடியுமோ ஒரு வருஷத்துடைய நியத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த 2026 கடைசிக்குள்ள இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வசூலிச்சு எங்கெங்க வெளியூர் போகலாம் போகணுமோ அங்கே வசூலிச்சு உங்களுடைய கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். பல மஸ்ஜிதுகள் எங்களுக்கு கூப்பிட்டுருக்காங்க ஜும்மா வசூலிப்புக்கு. ஆனால் இப்போ எங்களுக்கு தாமதம் இல்லாமல் அந்த அவகாசம் இல்லாதனால உங்கள்கிட்ட இந்த வீடியோ கேட்குறோம். ரெண்டு மாதிரி கேட்குறோம். உங்கள்கிட்ட உங்களால் முடிஞ்ச டொனேஷனை பார்ட்டிசிபேட் பண்ணி இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சில நாட்களில் கொடுக்க பாருங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஒரு கடன் கொடுத்துச்சுனாங்க ஒரு ஒரு ஃபேமிலியும் ஒரு 1000, 2000, 3000, 5000 உங்களால் எவ்வளவு கடன் கொடுக்க முடியுமோ கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அந்த கடனை நிச்சயமா இன்ஷா அல்லாஹ் அதை ஒழுங்கான முறையில் பதிவு செஞ்சு சாட்சிகளை வச்சு ஒழுங்கான முறையில் பதிவு செஞ்சு இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷத்துக்கு கடைசிக்குள்ளார உங்களுக்கு அந்த கடனை கொடுக்க பார்க்குறோம் இன்ஷா அல்லாஹ். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் முடிக்கா கட்டி இந்த மாதம் கடைசிக்குள்ள 48,000 யூரோ எங்களுக்கு ஃபைன் போட்டுட்டு, அதுவும் இல்லாமல் இந்த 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 விற்பனையை ரத்து செஞ்சிருவாங்க. அதனாலேயும் ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். தயவு செஞ்சு அல்லாஹ்க்காக வேண்டி உதவி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இது ரொம்ப இந்த வருங்காலத்துக்கு நம்முடைய பிள்ளைங்களுக்காக வேண்டி இந்த ப்ராஜெக்ட் மிகவும் மிகவும் அவசியமாக இருக்குது. இந்த மதரசால 1500 யூரோ வாடகை கட்டிட்டு வெறும் 80 மேற்காரையில் 120 பிள்ளைங்களுக்கு ஓதி கொடுக்க முடியல, இடமும் ரொம்ப பத்தல. இந்த இப்படியே நாங்கள் 10 வருஷமா 2 லட்சம் யூரோ வாடகையில கட்டி முடிச்சிட்டோம். இப்படியே கட்டிட்டும் இருக்க முடியாது, இப்படியே போயிட்டே இருக்க முடியாது. இந்த இடத்த நாங்கள் விட்டுட்டோம்னு சொன்னாக்கா உம்மத்துக்கு ஒண்ணுமே இல்லாமல் போயிடும். அதனால அல்ஹம்துலில்லாஹ் மதரசா பக்கத்திலேயே இந்த பில்டிங்கை நாங்கள் நிச்சயமா ஒழுங்கான முறை அல்லாஹ்க்காக வேண்டி அதை எடுத்துட்டோம்னு சொன்னாக்கா அங்கே வந்து ஒரு முசல்லா 5 பேருக்கு தொழுகக்கூடிய நடத்தக்கூடிய முறையும் இன்ஷால்லா அங்கே மதரசா பிள்ளைங்களுக்கும் அப்போ பெண்களுக்கும் எல்லா அமலும் அங்கே அல்ஹம்துலில்லாஹ் வந்து யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாத முறையில் அமைக்கிறதுக்கு அல்லாஹ் போதுமானவன். தயவு செஞ்சு இன்ஷால்லா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய குடும்பத்தினர்கள், உங்களுடைய பிள்ளைங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. வயசு பிள்ளைங்களா இருந்தாலும் ஸ்டூடெண்ட் இருந்தாலும் அவங்களுடைய பங்களிப்பை கேட்டு கொடுக்க சொல்லுங்க. அவங்களுடைய வருங்காலத்துக்காக வேண்டி தான், இந்த உம்மத்துடைய நலவுக்காக வேண்டி தான் இந்த ப்ராஜெக்ட் செய்யப்படுது இன்ஷால்லா. அதனால இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செஞ்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் QR code வரும், அதில் இன்ஷால்லா லிங்கை கிளிக் பண்ணி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு டொனேஷன் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ் இது இந்த கடனுடைய உதவி கேட்கறது எனக்கோ இல்லை பர்சனலாவோ என்னுடைய குடும்பத்துக்கோ இது கேட்கப்படலை. இது வந்து நம்மளுடைய உம்மத்துக்காக வேண்டி, நம்மளுடைய சமுதாயத்துக்காக வேண்டி, வருங்கால சந்ததிகளுக்காக வேண்டி நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய எக்கனாமி, என்னுடைய மாதம் சம்பளம் இல்லாமல் பல நாள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி தியாகம் செஞ்சு மக்களை அணுகி இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்க்காக வேண்டி உழைச்சிட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் இதுக்கு பின்னாடி பல மக்கள் உழைப்பு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு மேலான நற்கூலியை கொடுப்பானாக. என்னால் முடிஞ்ச அளவுக்கும் என்னுடைய பர்சனல் எக்கனாமியும் இதில் அந்த கடனுக்காக வேண்டியும் கொடுத்து எல்லா என்னால் என்னென்ன செய்ய முடியுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு தான் இந்த மக்கள்கிட்ட கடைசியாக உங்களுடைய ஒத்துழைப்பையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கடனையும் கேட்கப்படுது. அல்லாஹ்க்காக வேண்டி இந்த மதரசாவை உதவி, இந்த மதரசாவுக்கு, இந்த சங்கத்துக்கு உதவி செஞ்சு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஆகிரத்துடைய நல்வாழ்வுக்காக வேண்டியும், ஆகிரத்துடைய சக்ஸஸ்க்காக வேண்டியும், இந்த உலகத்துடைய சக்ஸஸ்க்காக வேண்டியும் இன்ஷா அல்லாஹ் இந்த மதரசாவுடைய ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆகும்படி மிகவும் மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க எல்லாருக்கும். எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்கும் யாரெல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் செஞ்சு அவங்க உதவி செய்கிறாங்களோ அவங்களுடைய அந்த நன்மை உங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பாங்கிறது மறந்துடுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மதரசாவுடைய முயற்சியை வெற்றிகரமாக ஆக்கி முழு உம்மத்துக்கும் கியாமத் நாள் வரைக்கும் சரியான மக்களை கொண்டு இந்த காரியத்தை சிறப்பான முறையில் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ப்ளீஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
உதவி செய்யுங்க.